ஏய், என்னடா இவ்ளோ நேரமாச்சு இன்னும் பஸ்ஸ காணோம்?
இந்த பஸ் இன்னைக்கு நேரத்துல வந்திருக்கு.
என்ன மாப்பிள, காலையில இருந்து காத்து கிடக்கேன், உன் தங்கச்சி நிமிந்தே பார்க்க மாட்டேக்கல.
ஆமா, ஆயிரம் தான் இருந்தாலும் ரத்தம் நம்ம ரத்தம்ல.
ஏ, ஆடு பார்க்க குட்டி உறவா? இப்ப பாக்க வைக்க பாரு. என்ன உதயா, பள்ளிக்கூடத்துக்கு அப்புறம்?
மாடு மேய்க்க போறேன்.
ம், நானும் வரவா?
நாங்க பன்னி எல்லாம் மேய்க்கிறது இல்ல.
மாப்பிள, இதுக்கு நீ பாகிஸ்தான் காரட்ட குண்டடிப்பட்டே செத்துருக்கலாம் மாப்பிள.
ஏய்
எடுவட்ட பையன், இந்த டிரைவர் வந்தாலே இப்படித்தான்.
எந்த காட்டு பையன் குறுக்க வந்து நிப்பாட்டு தான். எதுக்கே வண்டியை மறிக்க?
ஏ, பள்ளிக்கூடம் போறதுக்கு அவ்வளவு பிள்ளை நின்னுட்டு இருக்கு, நிப்பாட்டாம நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க.
அதான் பின்னாடி கேட்டுச்சு வருதுல, அதுல ஏறி போக வேண்டியதானே.
ஓஹோ, கண்ணாடியெல்லாம் உடஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் குளிர்விட்டு போச்சு.
இங்க இரு, இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா வண்டி எடு, இல்லைன்னா ஏத்திட்டு போய்கிட்டே இருப்பேன்.
என்ன இனிமே வண்டி நிக்காம போச்சு, தலையை வெட்டி தாமிரபரணில போட்டுருவேன்.
தங்கம்.
அண்ணே.
எல்லாம் தங்கம்.
இந்த வந்துட்டேனே.
இந்தால.
ம்.
பிரியா தூங்கிட்டாளா?
தூங்கிட்டானே.
ஆ சரி.
நானும் தேன் வாங்கிட்டு வாங்க தேன் வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு மாசமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எப்பதான் வாங்கிட்டு வரேன்னு பாப்போம்.
இலவு மறந்து மறந்து போகுது.
ஆ, மறக்கும் மறக்கும். உங்க தங்கச்சிக்கு மட்டும் எல்லாம் செய்யுங்க. பார்க்கத்தானே போறோம். நாளைக்கு ஒருத்த கையில புடிச்சு கொடுத்த பிறகு என்ன செய்ய போறான்னு.
மதினி, இந்தாங்க.
ம், எனக்கு வேணாம் தாயி, இது ஒரே பாலால இருக்கும், நெஞ்சுக்குள்ளே நிக்கும். நீ தான் குடித்தா.
நாளைக்கு தேன் வந்துரும், குடி குடி.
மதனி, எவனோ ஒருத்தன் கையை பிடிச்சுக்கிட்டு எங்க அண்ணனை மறந்துடுவேன் மட்டும் நினைக்காதீங்க. எங்க அண்ணனை விட்டு பிரியணும்னா அன்னைக்கு ஆவி அடங்கினா நல்லா தான் இருக்கும்.
இந்த நிலவுக்கு ஏத்தான் இவ்வளவு ஓர வஞ்சனை?
என் நிலாவு நான் அனுபவிச்ச வேதனை போதும், அந்த பொண்ணு கொஞ்சம் அனுபவிக்கட்டும். இந்த திக்குல காயாத அந்த திக்குல காயி.
அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ.
என்ன மாப்பிள வெறும் இளநீ குடிச்சிட்டு இருக்க, கொஞ்சம் சரக்கு ஒன்னாட்டு இல்லாத்துவியா?
இல்ல மச்சனா, அந்த கழுதையெல்லாம் நமக்கு லாய்க்கு வராது.
மாப்பிள ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நீ உத்தமனா இருந்தாலும் சரி உருப்படாதவனா இருந்தாலும் சரி, எண்டில் எல்லா வயலையும் மண்ணு தான்.
யோ, அவனை விடுமியா, இங்க ஒருத்தனை பாரு, ஊத்தனை சரக்கு அப்படியே இருக்கு. நல்லா நல்லா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நாளாவே இவர் மந்திர சிட்டு கோயில் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. மோகினி பிசாசு காட்டுல வச்சு தான் அடிக்குமாங்க. ஆனா இவரை கோயில வச்சு அடிச்சு பிடிச்சி யாத்து.
யாரு பிசாசுங்க? மாப்பிள என்ன காண கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்க? எடுத்து அடிப்பியா? ஏய் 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 மாப்பிள, என்ன பறக்க பார்த்து ஓட்டுத? ரோட்டை பார்த்து ஓட்டு.
அங்க பாரு மாப்பிள, அவ கூடவே வரா.
யாரு யாரு இல்லையே.
அங்க பாரு மாப்பிள.
அங்க யாரு இருக்கா? நிலா தானே இருக்கு.
நிலாக்குள்ள பாரு.
ஆமா, நீ எதுக்கு இப்படி பேசுத?
சத்தமா பேசினா அவ போயிருவா மாப்பிள.
என்ன லூசு மாதிரி பேசுத? இங்க பேசுற நிலாவுக்கு எப்படா கேட்கும்?
அறிவு இருக்கா உனக்கு? சத்தமா பேசாதன்னு சொன்னேன்ல. இப்ப பாரு, அவ போயிட்டா. அங்கிருந்து என் கூடவே வந்துட்டு இருந்தா தெரியுமா?
யாரு வந்தாலும் நிலா கூட வர மாதிரி தான்டா இருக்கும்.
ஏ, நீ பேசாத.
மாப்பிள பார்த்து வயசு புள்ள பத்திரமா கூட்டிட்டு வந்து சேரு.
ஏய், நீ முதல்ல சத்தம் போடாம போடா.
ஏலே, அங்க என்ன தேடி பாத்துட்டு இருக்க?
அவன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான், அதவே காணாத கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்கீல. வாங்கல. தலைவர் வாழ்க.
வாழ்க
ஒட்டா போய் உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது. என்னம்மா விடக்கோழியும் கையுமா வீட்டுக்கு கிளம்பிட்ட?
கேரளால இருந்து உங்க தம்பி வந்திருக்காங்கல்ல, அதுக்கு தான்.
ம்,
தலைவா, தம்பி வந்துட்டானாம்ல.
அவன் வந்தா உனக்கு ஏன் வயிறு எரியுது? எங்க ஆளகணும்? ஐயோ தம்பி இன்னைக்கு ரெண்டு விடக்கோழி சாப்பிடுவானே.
தலைவரே தலைவரே, அங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
அறிவு இருக்கால, புள்ள தாச்சி போய் பார்க்க சொல்லுதா?
அத நான் சொல்லல, அந்த அம்மா புள்ளத்தாச்சி, அவங்க கிட்ட போய் பைப்புல ரெண்டு குடம் தண்ணி அடிச்சு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்ல.
ஆ ம் ம் ஆ சரி, நான் இப்போ என்ன செய்யணும்?
ஆமா தலைவா.
அங்கே போய் நான் உதவி பண்ணணும் அப்படிதானே?
அப்படி போங்க.
இப்போ பாருல எப்படி போறேன்னு. வணக்கம். என்னம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கே, என்ன விஷயம்?
அதை ஏன் கேக்கிய?
ம்
உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல.
இந்த மாதிரி நேரத்தில் அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் தள்ளிக்க, நான் உதவி பண்றேன். உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, பேசாம படுக்க வேண்டிதானே?
படுத்தாதான் என் புருஷன் இடைஞ்சல் தாங்க முடியலையே.
உன் புருஷன் அந்த ரூட்ல வரணும்.
ஆமா,
சரி, உன் புருஷன் என்ன வேலை பார்க்கான்?
வீட்டுல உள்ள சொடிதான் பாக்காது.
வீட்டுல உள்ள ஜோலியா? என்ன வேலைமா அது?
பாய விரிக்க, தலகாணிய போட.
பெட்ஷீட் எடுத்து மூட, பழையபடி சுருட்டி ஓரமா கொண்டு வைக்க, அந்த வேலையா?
ஆமா,
நல்ல வேலை தான்.
ஆமா ஆமா.
ம் ஆமா, உனக்கு எத்தனை புள்ளியே?
அதை ஏன் கேக்கிய? ஆசைக்கு அஞ்சு ஆம்பளை புள்ள, பாசத்துக்கு பத்து பொட்ட புள்ள, இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு.
அப்படியா? ஆமா, இந்த ஆட்டோக்கு பின்னாலெல்லாம் நாம ரெண்டு பேரு நமக்கு ஒருத்தரு அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்களே, இதெல்லாம் படிக்கலையோ?
எங்கன ஒயின் ஷாப்லயும் பாட்டிலையும் தான் போட்டிருக்காங்க, குடி நாட்டை கெடுக்கும் வீட்டை கெடுக்கும்னு.
ம் என்ன
அதுக்காக எந்த பையலும் குடிக்காமலா இருக்கான்?
அறிவு கேட்டவன கூட வராத கூட வராத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? அவனை தானே சொன்னேன். அடுத்த வாட்டி வரும்போது அவனை கட் பண்ணி விட்டுறேன். சரி, அதை விடு. இதோட எண்டுக்காடு போடுற மாதிரி ஐடியா இருக்கா? இல்லை தொடருமா?
அதுக்காக தான் போன வருஷம் ஒரு சாமியாரை பார்க்க போனேன்.
சாமியார பார்க்க போனியா?
ஆமா, மந்திரிச்சு கயிறு போட்டு துண்ணூறு கொடுத்தாரு. நீ தூங்கும் போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்டு போட்டுக்க, உன் புருஷன் என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு.
பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு?
அதை ஏன் கேக்கைய, நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன்.
நீதான் பாடுற தாண்டிட்டியா?
அடப்பாங்கண்ணே, வெக்கமா இருக்கு.
ம் வெக்கம் வேற வருதா? ஆசை கேஞ்சி பாசத்துக்கு பத்து. ஏன் நீங்க அவ்வளவு இங்க இருந்து இதை கேட்டுதான்?
ஆமா தலைவரே.
ஆட அறிவு ஜீவிகளா, இல்ல இந்த பைப்ல தண்ணி அடிக்கிற மாதிரி அந்த பொம்பளைக்கு குடத்தை தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து நாலு செவத்துல ஒட்டினா எனக்கு ஓட்டு போடுவாங்க.
போட்டா எதுக்கு தலைவரே? அதான் வீடியோ எடுத்துட்டல்ல.
வீடியோ எடுத்திருக்கியா?
ஆமா.
அப்பதானே கேபிள் டிவி எல்லாம் போட்டு உங்க புகழையெல்லாம் பரப்ப முடியும். ஐயோ
பாருங்க, அட பொசக்கட்ட பையல, என்ன மேட்டர் பேசிக்கிட்டு இருக்கோம், அதை போய் வீடியோ எடுத்திருக்கேன். இத கேபிள் டிவில போட்டா நமக்கு ஓட்டா போடும் ஓட்டு. ஏ, முதல்ல தூக்கல போடுங்க, தூக்கல. ஏல, ஏல, வாங்கல, அடுத்த தெருவுல போய் தெருவை தூய்மையாக்கி ஓட்ட வாங்குவோம்ல, வாங்கல.
சரி தலைவரே.
போலாம் தலைவரே.
பொண்ணத்த
யார் தாயி உள்ள வா. என்ன தாயி?
எங்க அத்தைக்கு மூச்சு குத்து.
சரி கட்டில உட்காரு. என்ன கனமான பொருள் எதையும் தூக்குனியா தாயி?
அது ஒண்ணும் இல்ல பாட்டி, நேற்று ராத்திரி சர பானையெல்லாம் திருக்கி வச்சாங்க, பிடிச்சிக்கிச்சு.
அதுக்கா தாயி புடிச்சுக்கிடுச்சு?
ம்.
பொட்ட புள்ள வீட்டுல இருக்கும்போது ஊட மாட வேலை செய்யணும், அப்பதானே தாயி உடம்புக்கு நல்லது. ஏ செந்தூரு,
என்ன பதா?
போய் ரெண்டு வாகை கம்பை வெட்டிக்கிட்டு வாடா.
ஷேம் ஷேம் பப்பி ஷேம்.
ம்
அத்தை அந்த பப்பி ஷேம் இங்கேயே பாக்குது.
ஏய் சுமாரு.
ம்.
என்னல துரைச்சு மூச்சு குத்தா?
ஏ தாயி இங்க வா, வந்து கலக்க பார்த்து நில்லு. மொறையுள்ள இன்னொரு ஆள் வேணுமே, கொடுங்க அண்ணன்ல. ஏ செந்தூரு இங்க வாயா.